அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய நகர்ப்புற மக்கள் தூய்மை இயக்கமான எனது குப்பை எனது பொறுப்பு திட்டத்தினுடைய தொடர்ந்த 43வது மாதம் 86வது நாள் நிகழ்வாக இன்றைக்கு ஜோதி டாக்கிஸ் மெயின் ரோடிலே ஒரு பகுதி, குமரன் காலனி முக்கிய தெரு, 1, 2 குறுக்கு தெருக்கள் மற்றும் மாரி உடையார் தெரு ஆகிய பகுதிகளிலே தீவிர தூய்மை பணியும் டெங்கு நோய் ஒழிப்பு நடவடிக்கையும் மக்கும் குப்பை மக்காத குப்பை குறித்த விழிப்புணர்வும் நாம் ஏற்படுத்த இருக்கின்றோம். இன்றைக்கு சமூகத்திலே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக, நல்ல வாழ்க்கைக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய பிரச்சனை ஆரோக்கியம், சுகாதாரம். இன்றைக்கு சுகாதாரம் எங்கு மேலோங்கி இருக்கின்றதோ அங்குதான் ஆரோக்கியம் இருக்கும். இன்றைக்கு சுகாதாரத்தை கெடுப்பதற்காக, சுகாதாரம் கெட்டுப்போவதற்கான ஒரு முக்கியமான ஒரு காரணியாக இன்றைக்கு குப்பைகள் உருவெடுத்து உலகமெங்கும் நிற்கின்றன. இதற்கெல்லாம் காரணம் தேவைக்கு மீறிய பயன்பாடுகள். இன்றைக்கு சராசரியாக ஒரு மனிதன் அவனுடைய வாழ்நாளிலே அவருடைய வாழ்வியல் பழக்க வழக்கங்களிலே ஒரு கிட்டத்தட்ட அரை கிலோ 400 கிராம் குப்பையை வெளியேற்றுவதாக ஆய்வு குறிப்புகள் சொல்லுகின்றன. அப்படி பார்த்தால் சராசரியாக ஒரு குடும்பத்திலே 4 பேர் இருந்தார்கள் என்றால் 1.5 கிலோவிலிருந்து 2 கிலோ வரைக்கும் ஒரு வீட்டிலிருந்து குப்பை வெளியே வருகின்றது. அந்த காலத்திலே பிளாஸ்டிக் கிடையாது, பாலித்தீன் கவர்கள் கிடையாது, ரசாயன பொருட்கள் கிடையாது. இயற்கையோடு இணைந்து நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம். காகிதங்களில் சென்று மளிகை கடையிலே பருப்பு வாங்கினோம், அரிசி வாங்கினோம், கண்ணாடி பாட்டிலிலே எண்ணெய் வாங்கினோம். இறைச்சி கடைக்கு செல்லும் போது தூக்கு போனியை எடுத்து சென்று, அம்மா அங்கே இருக்குமா, ஒரு நிமிஷம் வை வாங்கிக்கோங்க. இறைச்சி கடைக்கு தூக்கு போனியை எடுத்து சென்று நாம் இறைச்சி வாங்கினோம். ஆனால் இன்றைக்கு பூ வாங்குவதாக இருந்தாலும் நாம் எதையும் எடுத்து செல்வதில்லை. பூக்கடையில் ஒரு சிறிய கேரி பேக் கொடுத்து அதில் பூக்களை போட்டு தருகிறார்கள். சன்னமான ஒரு கேரி பேக், வண்ணமான. அதே போல மளிகை கடைக்கு சென்றாலும் சரி, எதை வாங்குவதாக இருந்தாலும் அதற்கு ஒரு கவர். அந்த கவர் என்னவென்றால், அது நாம் மறைந்தாலும் நம் தலைமுறை மறைந்தாலும் அந்த கவர் பூமியிலே இருந்து மறையாமல் பூமியினுடைய வளத்தை கெடுத்து கொண்டேதான் இருக்கும்.
பூமியிலே நீர் ஊறாது. பூமியிலே இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களுக்கெல்லாம் ஒரு வாழ்வியல் ஆதாரங்கள் மறைந்து போகும். இதனால் மரம் வளராது, செடி வளராது. மரமும் செடியும் வளரவில்லை என்றால் மனிதன் உணவுக்கு எங்கே செல்வான்? மாத்திரையா உணவாக சாப்பிட முடியும்? எனவே நாம் குப்பைகளை குறைக்க வேண்டும் முடிந்தவரை. அதே நேரத்தில் இன்றைக்கு அதற்கெல்லாம் ஒரு மாற்று வழியாக வீட்டிலே இந்த பாப்பா எடுத்துகிட்டு வந்தாங்க இப்போ குப்பையை, அதில் பாலித்தீன் கவரு, பால் கவர் தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருப்பீங்கல்ல, அது பிளாஸ்டிக் கவரு, அதெல்லாம் தனியாக பிரிச்சிடணும். அதே மாதிரி இந்த காய்கறி அறுத்து போடுறோம்ல, காய்கறி கழிவு, உணவு கழிவு, அதை தனியாக பிரிச்சிடணும். அது ரெண்டையும் நீங்கள் தனியாக பிரித்து கொடுத்தீங்கன்னா உலகத்துக்கு நீங்கள் அவ்வளோ பெரிய சேவை செய்கிறீங்க, உங்கள் தலைமுறைக்கு சேவை செய்கிறீங்க. இந்த உலகமே அடுத்த தலைமுறை உங்கள் கையெடுத்து கும்பிடும். அதை பிரித்து கொடுத்தீங்கன்னா மக்கக்கூடிய குப்பையை சேலம் மாநகராட்சியில் 27 நுண்ணுயிர் உரம் தயாரிக்கக்கூடிய மையங்கள் இருக்கின்றன. அந்த நுண்ணுயிர் உரம் தயாரிக்கக்கூடிய மையங்களிலே இந்த மக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் எடுத்து சென்று அங்கு வைத்து நுண்ணுயிரை கலந்து அங்கு இயற்கை முறையிலே உரமாக அதை நாம் தயாரிக்கிறோம். அந்த உரத்தை விவசாயத்திற்கு பயன்படுத்துகிறோம். இன்னைக்கு ரசாயன உரங்கள் பயன்படுத்தி அரிசி உருவாச்சுன்னா அந்த அரிசியை சாப்பிட்டா நம்ம உடம்பு எப்படி இருக்கும்? நம்முடைய முன்னோர்கள் கிட்ட இருந்த ஆரோக்கியம் நம்ம கிட்ட இருக்குதான்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆகவே ஒரு ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ், அது இயற்கை முறையில் உருவாக்கப்பட்ட உரங்களால் ஆன உணவு வகைகளை உள்வதன் மூலம் ஒரு ஆரோக்கியமான ஒரு பலமான ஒரு சமுதாயம் நம்முடைய நாட்டிலே உருவாகும் என்பதற்காக மக்கும் குப்பைகளை தயவு செய்து பிரித்து தாருங்கள் என்று நாம் இங்கு மக்களிடையே கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதே போல மக்காத குப்பைகளாக இருக்கக்கூடிய பூமியிலிருந்து உருவாகக்கூடிய மரம், அந்த மரத்திலிருந்து வரக்கூடிய காகிதம், செடி, செடியிலிருந்து வரக்கூடிய காய், உணவு வகையில் வரக்கூடிய கழிவு, இவையெல்லாம் மக்கும் குப்பைகள். இதே நேரத்தில் ரசாயன முறையில் உருவாக்கக்கூடிய பாலிதீன் கவர், செயற்கை முறையில் உருவாக்கக்கூடிய கேரி பேக் போன்றவையெல்லாம் மக்காத குப்பைகள். பிளாஸ்டிக் கண்டெய்னர் இன்றைக்கி எல்லாமே ஜுக்கி, ஜொமோட்டா. ஒரு உணவு ஆர்டர் பண்ணோம்னா 10 டப்பா, சின்ன சின்ன டப்பா வருது. நம்ம சாப்பிட்டுறோம். அந்த டப்பாவை யார் சாப்பிடுவா? பூமி சாப்பிடுமா? பூமி சாப்பிட்டா பூமியினால் அதை ஜீரணம் பண்ண முடியாது, நெஞ்சு அடைச்சிக்கும், பூமிக்கு மாரடைப்பு வரும். பூமிக்கு மாரடைப்பு வந்ததுன்னா நிலநடுக்கம் வரும், பூமியுடைய வளம் கெட்டு போயிடும். பூமியுடைய வளம் கெட்டு போனால் இன்றைக்கி நாம நல்லா இருக்கோம், நாளைக்கு நம்மளுடைய சன்னதி, நம்முடைய குழந்தைங்க அவங்க எப்படி இருப்பாங்க? வியாதிகள் வரும். சுகாதாரம் கெட்டு போனால் எப்படி வியாதிகள் வருதோ அந்த மாதிரி இயற்கை மாறுனுச்சுன்னா எல்லாம் வியாதிகள் வரும். இதையெல்லாம் தடுக்கணும் தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இப்படி ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தி மக்களிடையே மக்கும் குப்பை, மக்காத குப்பை என்ற குப்பைகளை பிரித்து தாருங்கள், குப்பைகளை கையாளுவதில் ஒரு மேலாண்மையை கொண்டு வாருங்கள் என்று அவர் அறிவித்ததன் அடிப்படையில் இன்றைக்கு நாம் நம்முடைய கோட்டத்திலே வீடுதோறும் சென்று குப்பைகளை பிரித்து தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதே போல பொது இடங்களில் குப்பைகளை கொட்ட வேண்டாம் என்றும் பணிவோடு கேட்டுக்கொண்டிருக்கின்றோம்.
உதாரணத்துக்கு இது ஒரு சாக்கடை. இந்த சாக்கடையில் இந்த இதுக்கு பின்னாடி பாருங்கள் எவ்வளோ குப்பையை போட்டிருக்காங்க. நான் போட்டவங்களை குறை சொல்லலை, ஆனால் இந்த குப்பை இங்கே தேங்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய இந்த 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 இதில் இருக்க ஒரு 20 வீடுகளில் இருக்கக்கூடிய குழந்தைங்க, எத்தனை குழந்தைங்க இருக்கும், அந்த குப்பைகள் அங்கே தேங்கி நிற்கிறப்ப அங்கே வந்து கிருமிகள் உற்பத்தி ஆகும். கிருமிகள் உற்பத்தி ஆனால் அந்த கிருமியினால வியாதிகள் வரத்துக்கான வாய்ப்பு, சுகாதார சீர்கேடு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் குப்பைகளை போடாதுன்றோம், போட வேணாம்னு பணிவாக கேட்டுக்கிறோம். அதுக்காக தான் பாருங்கள், நம்முடைய கோட்டத்தை பொறுத்த வரையில் 3 தூய்மை வாகனங்கள் உங்களிடையே குப்பைகளை பெறுவதற்காக நின்று கொண்டிருக்கின்றன. அந்த குப்பையிலே நம்முடைய தூய்மை வாகனத்துடைய ஓட்டுநர்கள் நமது கோட்டத்திலே இருக்கக்கூடிய சிறு பெரு 40 தெருக்களிலும் சென்று ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்னாலும் அந்த ஒளிபெருக்கியில நம்முடைய முதல்வர் அவருடைய வேண்டுகோளை ஒலிக்க விட்டு உங்கள் மத்தியிலே தினந்தோறும் காலையிலே வந்து குப்பைகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு தாருங்கள். ஒரு 10 நிமிஷம் முன்ன பின்ன வருவாங்க, வரலைனா கூட என்கிட்ட சொல்லலாம், அல்லது மேற்பார்வையாளர்கிட்ட புகார் பண்ணலாம். தாமதமாக வந்தால் புகார் இல்லை, புகார் சொல்ற அளவுக்கு எதுவுமே கிடையாது. ஆகவே குப்பைகள் ஒருவேளை உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு திருமண நிகழ்ச்சி அல்லது முக்கியமான நிகழ்ச்சியின் காரணமாக அதிகமாக உருவானால் கூட நீங்கள் தனியாக ஒரு அலைபேசி மூலம் தகவல் சொன்னால் வந்து தனியாக கூட உங்கள் வீட்டிலே வந்து குப்பைகளை பெற்றுக்கொள்வதற்கு இந்த மாநகராட்சி நிர்வாகம் தயாராக இருக்கின்றது. ஆகவே இப்படி ஒரு தூய்மையான ஒரு ஆரோக்கியமான வளமான சமூகத்தை உருவாக்குவதில் நம்முடைய முதல்வரும் நம்முடைய மாவட்டத்துடைய அமைச்சராக, தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு அன்னார் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் இன்றைக்கு எங்குமே இல்லாத அளவிற்கு நாம் ஒரு முன்னேறிய கோட்டமாக, ஒரு சுகாதாரமான கோட்டமாக, தூய்மையான கோட்டமாக நாம் நம்முடைய கோட்டத்தை மாற்றுவதிலே முனைப்பு காட்டி வருகின்றோம். இதற்கெல்லாம் நிச்சயமாக கடந்த 43 மாதங்களாக 85 நிகழ்வுகளை நடத்தியதன் மூலம் பொதுமக்கள் பெரிய அளவிலே ஆதரவு தந்து கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இது போன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெறுவதற்கும் மக்கள் மத்தியிலே ஒரு மாற்றத்தை ஏற்றத்தை ஏற்படுவதற்கும் காரணமாக இருக்கக்கூடிய மாநகராட்சியினுடைய தூய்மை பிரிவு அலுவலர்கள் மற்றும் என்னோடு இருந்து என்னை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் அண்ணன் குணசேகரன், அண்ணன் ராஜசேகரன் மற்றும் மலேரியா பிரிவு, தூய்மை பிரிவு, முன்கள பணியாளர்கள், உங்கள் அத்தனை பேருக்கும், பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்வாக குமரன் காலனிக்குள் சென்று அங்கு தூய்மை பணி மற்றும் கொசு மருந்து அளிக்கும் பணி, அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு குப்பைகளை பிரித்து தரக்கூடிய மக்களுக்கு ஒரு தரமான பருத்தினாலான மஞ்சள் பை, மீண்டும் மஞ்சள் பை, தலைவர் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய பிளாஸ்டிக் கேரி பேக்கு மாற்றாக அறிவித்திருக்கக்கூடிய அந்த மீண்டும் மஞ்சள் பையை வீடுதோறும் வழங்கி நாங்கள் இந்த நிகழ்வை துவக்க இருக்கின்றோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வேண்டும். நகர் நலம் மேம்பட வேண்டும், நகர சுகாதாரம் மேம்பட வேண்டும், மக்களின் வாழ்வு செழிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.